காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ. காலத்தை வென்றவன் நீ.
மக்கள் திலகம் mgr அவர்கள் நடித்த அடிமை பெண் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் வந்து சென்னையில் மிட்லேண்டு, நூர்ஜஹான், நூ ஸ்ரீகிருஷ்ணா, மேகலா திரையரங்கில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி மிகப்பெரிய சாதனை படைத்தது. அதற்கு பிறகு பலமுறை திரையிடப்பட்ட இத்திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் சினிமாஸ்கோப்பில் கற்பகம் பிக்சர்ஸ் வெளியிட்டு இதே ஆல்பர்ட் திரையரங்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இரண்டு வாரம் அரங்கு நிறைந்த காட்சிகளாக ஓடி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் கழித்து இந்த நவீன டிஜிட்டலில் இதே திரையரங்கில் முப்பது ஆண்டு கழித்து ரசிகர்களை மகிழ வைக்கும் மிகப்பெரிய வெற்றி படம்.
ரெண்டாயிரத்தி பதினேழு.
புது படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி இந்த பார்க்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது ரிலீஸ் ஆன படம் அப்போதைக்கு இப்போ பார்க்கும்போது டிஜிட்டலில் புதுவிதமாக.